இப்போது லக்னத்துக்கு ஆறாம் பாவம் என்று சொல்லக்கூடிய இடத்துல வந்து ஒரு கிரகம் இருந்ததுன்னா என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்ட்டு பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல சூரியன் இருந்தால் அப்படின்னா ஜாதகரோட அப்பா வந்து ஜாதகருக்கு எதிரான செயல்களை செய்யக்கூடியவராக இருப்பார். லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல சந்திரன் இருந்தார் அப்படின்னா அந்த ஜாதகருக்கு அவருடைய தாயாரே வந்து எப்போ பார்த்தாலும் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே ஆறாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாருன்னு சொல்லி வச்சுக்கிட்டோம்னா அந்த ஜாதகருடைய தம்பி வந்து ஜாதகருக்குடைய எப்பவும் ஏதோ ஒரு ட்ரபுளை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு ஆளாக இருப்பாப்படி. ஜாதகத்துக்கு லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல புதன் இருந்தாருன்னா ஜாதகருடைய தாய் மாமனும் ஜாதகருடைய நண்பர்களும் எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடியவங்களாக ஜாதகருக்கு இருப்பாங்க. லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல குரு இருந்தாருன்னா ஜாதகருக்கு வந்து ஆசிரியராலையும் பிள்ளைகளாலேயும் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். லக்னத்துக்கு ஆறில் சுக்கிரன் இருந்தாருன்னா ஜாதகருக்கும் அவருடைய மனைவிக்கும் ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்க வாய்ப்புகள் இருக்குது. லக்னத்துக்கு ஆறில் சனி பகவான் இருக்கிறாருன்னா ஜாதகருக்கு அவருடைய மூத்த சகோதரன், சித்தப்பா, அவர்கிட்ட வேலை செய்கிறவங்க இவங்கெல்லாம் வந்து ஏதோ ஒரு பிரச்சனையும் ட்ரபுளையும் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க மூலமாக ஏதோ ஒரு பிரச்சனை அவருக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி லக்னத்துக்கு ஆறில் ராகு இருக்கிறாரு அப்படின்னா அவர் வந்து கம்முனே இருந்தால் கூட வந்து அவரோட கீழ்நிலையில் இருக்கக்கூடியவங்க வந்து ஜாதகருக்கு ஏதோ ஒரு தொந்தரவு கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில் தான் ஜாதகர் இருப்பார். அதே லக்னத்துக்கு ஆறாம் இடத்தில் கேது பகவான் இருக்கார் அப்படின்னா பாட்டி வர்க்கத்தினர், அம்மாவுடைய அம்மா வகையில் வந்து ஜாதகருக்கு ஏதோ ஒரு தொந்தரவுகள் பிரச்சனைகள் ஏற்படுத்தக்கூடியவராக இருப்பாங்க.